கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராம்ஜி சார், நீங்கள் கடகராசிக்கு மட்டும் தயவுசெய்து எதுவும் சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்கள் நீங்கள் சொல்ல ஆரம்பித்தாலே பயமாக இருக்குது. நிறைய பேர் கடகராசிக்காரர்கள்லாம் சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் கடகராசிக்காரர்கள் இந்த சனி வக்ர நிவர்த்தினால என்ன பலன் கிடைக்க போகிறது? மிக முக்கியமான விஷயமே ஒன்றுதான் நண்பர்களே. ஏழு எட்டுக்குடைய சனி பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். ஏழு எட்டுக்குடையவர் இந்த சனி பகவான் ஏழு எட்டு கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாருன்னு பேரு, திரும்பவும் வக்கரமாயிட்டார் சார். கரெக்ட் தான். எட்டுக்குடையவன் இப்பதான் சாந்தியானா. ஏன்னா கடகராசிக்காரர்களை கடந்த ரெண்டரை வருஷத்தை மறந்துருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா அஷ்டம சனி. அஷ்டம சனி சாதாரண அஷ்டம சனியா இருந்தா பரவாயில்ல, வீரபாண்டி அஷ்டம சனி. ஏன்னா ஆட்சி பெற்ற சனி. எட்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெறும்போது வறுமை, வியாதி, கஷ்டம், கடகராசிக்காரர்கள் அனுபவிச்ச துன்பம் மாதிரி இந்த உலகத்துல யாரும் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. இந்த கடந்த ரெண்டரை வருஷம் அவ்வளவு கஷ்டங்களை தாங்கியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இவர்கள் வாழ்க்கையில எனக்கும் ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிறது தான் அவர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய ஏக்கமாக இருந்தது. எட்டாம் இடத்தை சனி பகவான் ஆட்சி பெற்ற போது இந்த அஷ்டம சனி ரிலீஸ் ஆகி ஒன்பதாம் இடத்துக்கு போய் கொஞ்சம் சுகம் கொடுத்தார். இந்த மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்குள்ள திரும்பவும் அக்கரமாயிட்டார். ஐயோ, minus into minus plus, minus into plus minus தான். அப்போது அஷ்டம சனியாக இருந்தவர் வக்கரம் பெற்றுட்டா என்ன ஆகும்? திரும்பவும் வந்து அஷ்டம சனி வந்த மாதிரி தான். இப்போ வக்கர நிவர்த்தி பெறுகிறார். அப்பா சந்தோஷம்பா. ஏன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எட்டு கூடையவன் மட்டுமல்ல, ஏழு கூடையவனாகவும் இருக்கிறான். இவன் வக்கர நிவர்த்தி பெறுவது பல விஷயங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். என்ன என்ன பல விஷயம்? ஏன்னா ஏழு கூடையவனாக இருந்து ஒன்பதாம் இடத்தில் வக்கர நிவர்த்தி பெறுவது என்ன மாதிரியான ப்ரமோஷன்ஸ் எல்லாம் கொடுக்கும் என்றால், ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம், ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், ஏழாம் இடம் என்பது காதல், ஏழாம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப், ஏழாம் இடம் என்பது அயல்நாட்டு பயணம், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இந்த ஏழாம் இடத்துக்குடையவ இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கிறது. நீங்க வெளிநாடு போக போறீங்க, ஒரே தூக்கா ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி எங்க போகுது? எங்க ஆசைப்படுறீங்களோ அங்க போகுது. சார் வாழ்க்கையில நிறைய பேருக்கு நான் ஆசைப்பட்ட ஊர் கிடைக்கிறது இல்லை, ஆசைப்பட்ட ஊர் கிடைக்கிறது இல்லை. ஜிம்பாப்வே போகணும்னு ஆசையா இருக்கு சார், ஜின்ஜிபார் தான் சார் கிடைச்சிருக்கு. அமெரிக்கா போகணும்னு ஆசைப்பட்ட எனக்கு ஆப்பிரிக்கா கிடைச்சிருக்கு சார். இந்த மாதிரி நான் எதையும் தாழ்த்தி உயர்த்தி பேசலை, குளிர் பிரதேசம் வெப்ப பிரதேசம்னு பேச வரேன். நான் மலேசியா போகணும்னு ஆசைப்பட்டேன், மாலத்தீவு கிடைச்சிருக்கு சார். சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல். ஏன்னா எங்கே வேலை கிடைக்குதோ, நம்ம நமக்கான வேலை எங்கே வாய்ச்சிருக்கோ யாருக்கு தெரியும்? நமக்கான வேலை என்பது எங்கு வாய்க்கப்பட்டிருக்கிறது என்று யாருக்கு தெரியும்?